ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸ்க்கு சடனாக எனக்கு ஒரு ரெசிபி கிளிக் ஆச்சுங்க. ஸ்கூலுக்கு சும்மா ரேண்டமாக கொடுத்து பார்த்தா சூப்பராக பசங்க சாப்பிட்டுட்டு வந்துட்டாங்க. அவரைக்காய் சோயா சங்க்ஸ் கீமா ரைஸ் தான் பண்ணேங்க. ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம், செம்ம டேஸ்டியாக இருந்தது. ஸ்கூல் சைட் டிஷ்ஷுக்கு நான் சிப்ஸ் வச்சு பேக் பண்ணேன். இனிமேல் சைட் டிஷ் வேண்டாமா, இதை சும்மாவே சாப்பிட்டுலாம், அவ்வளோ நல்லா இருந்ததுன்னு பசங்க ரிவ்யூ கொடுத்தாங்க. இதை செய்யறதுக்கு ஒரு கப் சோயா சங்க்ஸை நல்லா சுடு தண்ணியில் ஒரு 10 நிமிஷம் வச்சு நல்லா தண்ணி இல்லாமல் பிழிஞ்சு மிக்சர் ஜாரில் மாற்றிட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. இதை செய்யறதுக்கு சட்டியில் ஒரு குழிக்கரண்டி எண்ணெய், அரை டீஸ்பூன் கடுகு சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு தாளிச்சுக்கோங்க. இதுல தூளா கட் பண்ண 10 பல் பூண்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா வறுத்துட்டு தூளா கட் பண்ண ஒரு வெங்காயம், 2 பச்சை மிளகாயை நல்லா வதக்கிக்கோங்க. அடுத்து இதுல ஒரு 10-12 அவரைக்காய் இருக்கும். இந்த மாதிரி மெல்லிசா அரிஞ்சு அதுல சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. 5 நிமிஷம் காய் வதங்கின பிறகு நம்ம அரைச்சு வச்சிருக்கிற சோயா சங்க்ஸ் கீமாவை உள்ள சேர்த்துருங்க. இப்போ இதுல அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், 2 டீஸ்பூன் மட்டன் மசாலா இல்ல சிக்கன் மசாலா சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேவையான ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிட்டு வடிச்சு ஆற வச்சிருக்கிற சாதம் 2 கப் சேர்த்துக்கிறேன்.